அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, உபரியான தொழுகைகள், நாம் ஃபர்தான தொழுகைகளுக்கு முன்பின் உள்ள உபரியான தொழுகைகளை பேணித் தொழும்போது என்ன சிறப்பு நமக்கு கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரகாத் சுன்னத்தை எவர் பேணி தொழுது வருவாரோ அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை எழுப்புகிறான். அந்த பன்னிரண்டு ரக்காத்துகளும் ஃபஜ்ருக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், லுஹருக்கு முன் நான்கு ரக்காத்துகள், லுஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், மகரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், இஷாவுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள். இவ்வாறாக இந்த பன்னிரண்டு ரக்காத்துகளை நாம் தொடர்ந்து பேணி தொழுது வரும்போது அல்லாஹ் நமக்காக சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த பன்னிரண்டு ரக்காத் சுன்னத்துக்களை பேணி தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.